அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா திருச்சி மாவட்டத்தில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் உச்சிப்பிள்ளையார், தீர்த்தம் காவிரி தீர்த்தம், சிவாகம பூஜை, மலை உச்சியின் மேல் அமைந்துள்ள விநாயகர் கோயில் இது. மலைக்கோட்டையில் மீது இருந்து பார்க்கையில் திருச்சி மாநகரத்தில் உள்ள எல்லா பக்கமும் ரம்யமாக தெரியும். மலைக்கோட்டையின் உயரம் 275 அடி. மலைக்கோயிலுக்கு செல்ல 417 படிகள் உள்ளன. இப்படி வடிவமைக்கப்பட்ட கோவிலில் ஆயிரங்கால் புனித மண்டபம் சிறப்பு வாய்ந்தது. இங்கு இன்றும் திருமண வைபவங்கள் நடந்து கொண்டே இருக்கும். தினைக்குமே உச்சிப்பிள்ளையார் கோயிலில் விசேஷந்தாங்க. திருச்சின்னு சொன்னாலே எல்லாருக்கும் மலைக்கோட்டையும் அதுக்கு அருகே உள்ள அகண்ட காவிரியும் தாங்க ஞாபகம் வரும். அதுக்கு அடுத்து தான் ஸ்ரீரங்கம் ஞாபகம் வரும். இந்த புனித தலத்தை உலகம் முழுவதும் இருந்து வரும் மக்கள் அனைவரும் தினமும் கண்டுகளித்து வருகின்றனர். அனைவரும் கண்ணால் காணக்கூடிய உண்மை அது. அப்பர், ஞானசம்பந்தர், மாணிக்க வாசகர், தாயுமான அடிகள் ஆகியோர் பாடப்பெற்ற திருக்கோயில் இது. இந்த கோவிலை நம்ம போய் பார்த்தோன்னாலே இந்த கோயிலை எப்படி கட்டியிருப்பாங்கன்னு தான் நமக்கு ஃபஸ்ட்டு தோணும். ஏன்னா இந்த கோயிலோட கட்டுமான பணி மிகவும் வியப்புக்குரியது. அந்த காலத்திலேயே எப்படி இப்பேற்பட்ட கோயிலை கட்டியிருக்க முடியுன்றது நமக்கு ரொம்ப வியப்பு கொண்டு வரும். இந்த கோயிலில் தமிழில் கல்வெட்டுகள் செய்திகள் இருக்குது. அதில் குகையில் 104 செய்யுள்கள் அந்தாதியாக இருக்குங்க. இந்த கோயிலுக்கு போய் பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இந்த மலையில் இந்த கோயிலை கட்டியிருப்பாங்க, மலையை குடஞ்சி குடஞ்சி எப்படி இந்த கோயிலை கட்டியிருப்பாங்கன்றது நமக்கு எல்லோருக்கும் தோணும். தோணாதவங்க ஒருத்தர் கூட பாக்கி இருக்கவே மாட்டாங்க. அப்பேற்பட்ட கோயில் இது. மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். மலை மேல் இருக்கும் விநாயகர் திருத்தலம் இது. தல வரலாறு சொல்கிறேன். ராவணனுடன் நடந்த போரில் வெற்றி பெற்று அயோத்தி திரும்பிய ராமருக்கு பட்டாபிஷேகம் நடந்தது. அதில் விபீஷணனும் கலந்து கொண்டார். போரில் தனக்கு உதவியதற்காக ராமர் விபீஷணனுக்கு ரங்கநாதர் சிலை ஒன்றை பரிசளித்தார். விபீஷணன் ராமருக்கு உதவிய போதிலும் அவர் அசுரன் என்ற காரணத்தினால் அச்சிலையை அவர் கொண்டு செல்வதில் விருப்பமில்லாத தேவர்கள் அதை தடுக்க வேண்டுமென விநாயகரிடம் வேண்டிக் கொண்டனர். அவர்களது வேண்டுகோளை விநாயகரும் ஏற்றுக்கொண்டார். விபீஷணன் இலங்கைக்கு திருச்சி வழியே செல்லும் பொழுது அங்கு ஓடும் காவிரி ஆற்றில் குளிக்க விரும்பினார். அதனால் ரங்கநாதர் சிலையை ஒரு முறை தரையில் வைத்துவிட்டால் அதை அங்கிருந்து நகர்த்த முடியாது என்ற காரணத்தால் செய்வதறியாமல் திகைத்தார். அப்பொழுது அங்கிருந்த ஒரு சிறுவனிடம் அச்சிலையை கொடுத்து தான் குளித்துவிட்டு வரும் வரையில் அதை தாங்கி பிடித்து கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுத்து குளிக்கச் சென்று விட்டார் விபீஷணன். சிறுவன் வேடத்தில் அங்கிருந்தவர் விநாயகர் ரங்கநாதர் சிலையை தரையில் வைத்து விட்டார். இதை கண்ட விபீஷணனுக்கு மிகவும் கோபம் வந்தது. அச்சிறுவனை துரத்தி மலை உச்சியில் பிடித்து கோபத்தில் அவனது தலையில் கொட்டினார். அப்பொழுது விநாயகர் தன் சுயரூபத்தை வெளிப்படுத்தினார். பின்பு அவ்விடத்திலேயே உச்சி பிள்ளையார் கோயில் எழுப்பப்பட்டது. இது இத்திருத்தலத்தோட புராண சுருக்கம். இந்த திருத்தலத்தோட புராணம் உங்களுக்கு முழுசாக தெரியணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் முழு கதையை சொல்கிறேன். இந்த கதைப்படியே இங்குள்ள விநாயகர் சிலையின் தலையில் ஒரு வீக்கம் இருப்பதை நம்மால் இன்றும் காண முடியும். ரொம்ப விசேஷமான கோயில். இந்த மலையை குடஞ்சி குடஞ்சி எப்படி தான் இந்த கோயிலை கட்டினாங்கன்றதுக்கு நம்ம பார்க்குற யாருக்காக இருந்தாலும் ஆச்சரியம் வராமல் இருக்கவே இருக்காது. திருச்சி வந்தால் ஸ்ரீரங்கம் கோயில் எப்படி ஃபேமஸோ அதே போல் திருச்சி வந்தால் உச்சி பிள்ளையார் கோயிலை பார்க்காமையும் யாரும் இருக்க மாட்டாங்க. நம்மளால் இந்த கோயில் படியை ஏறி போய் சுவாமியை பார்த்துட்டு வரதே நம்ம பெருசாக நினைக்கிறோம். இந்த கோயிலை அந்த காலத்தில் எப்படி கட்டுனாங்கன்றது அவ்வளோ பெரிய ஆச்சரியமாக இருக்குது. சந்நிதிகள் ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோயில் வந்து அப்படியே ஃப்ளோர் ஃப்ளோராக இருக்குது. நம்ம பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. பக்தர்கள் இந்த கோயிலுக்கு நிச்சயம் போயிட்டு வரணும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த கோயிலை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம உச்சி பிள்ளையார் கோயிலில் போய் என்ன வேண்டிக்கிறோமோ நம்ம வேண்டுதல் நிச்சயம் நடக்குங்க. பல பேர் சொல்கிற உண்மை அது. உங்களுக்கு ரொம்ப அழகாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு இந்த கோயிலை ரொம்ப க்ளீனாக நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. கோயிலுக்குள்ளே கால் எடுத்து வச்சதுமே நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கிது பாருங்கள். அதெல்லாம் வந்து நம்ம சொல்ல முடியாது. இந்த கோயிலில் போய் அந்த அனுபவித்தவங்களுக்கு தான் நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு புரியும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. அன்பாக ஆறுதலாக பாதிக்கப்பட்டவங்க கிட்ட பேசுறது கூட ஒரு உதவி தான். நம்ம அதை நிச்சயம் செய்து வரணும். நேரம் இல்லைன்ற காரணத்துக்காக நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்க கிட்ட பேசாமல் இருக்கக்கூடாது. நம்ம அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறத அவங்க ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பாங்க. நம்ம வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சோன்னா பறவைகளும் விலங்குகளும் அதை குடிப்பாங்க. இது நம்மளால் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயந்தான். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.